ஒரு நல்ல மாப்பிள்ளை வேணும், ஒரு நல்ல மாப்பிள்ளை வேணும். ரசூலுல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், யார் நல்ல மாப்பிள்ளை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரெண்டு விஷயம் இருந்தா நல்ல மாப்பிள்ளை. மன் தர்லவுன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூஹு. இதா ஹதப இலைக்கும் மன் தர்லவுன தீனஹு வ குலுகஹு ஃபஸவ்விஜூஹு. தீன் சரியாக இருந்தால், குணம் சரியாக இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க. வயில்லா தகுன் ஃபித்னத்துன் ஃபில் அர்தி வ ஃபஸாதுன் கபீர். இல்லைன்னா பூமியில பெரிய குழப்பம் ஏற்படும். ரெண்டு தான் நல்ல மாப்பிள்ளைக்கு அளவுகோல். வாலிப சமுதாயத்துக்கே ரெண்டு தான் அளவுகோல். உன்னிடம் காசு அதிகம் இருப்பது அல்ல, உன்னுடைய பரம்பரை பெருமை அல்ல, உன்னுடைய போஸ்ட் கிராஜுவேஷன் எல்லாம் அல்ல. ரெண்டு வேணும். அதில் முதல்ல தீனுல் இஸ்லாம் வேண்டும், ரெண்டாவது குணம் வேண்டும். நற்குணமும் மார்க்கப்பற்றும் இருக்கிற மாப்பிள்ளைகள் அமைய பெற்றால் உடனே திருமணம் செஞ்சு கொடுத்துருங்க. இல்ல எங்க வீட்டு மாப்பிள்ளைக்கு நல்ல பொண்ணு வேணும், ரசூலுல்லாட்ட கேளுங்க. அங்கேயும் ரசூலுல்லா அதைத்தான் பதிலா சொல்றாங்க, ஃபதுஃபர் பிதாத்தி தீன், நீ மார்க்கம் உள்ளவளை திருமணம் செய்து கொள். நீங்க எல்லா திருமண சபைகளிலேயும் நீங்கள் பெரும்பாலும் இந்த ஹதீஸை கேட்டிருப்பீர்கள். அழகுக்காக, அந்தஸ்துக்காக, பரம்பரை பெருமைக்காக இப்படியெல்லாம் திருமணம் முடிக்கப்படுகிற மங்கையருக்கிடையில் நீங்கள் மார்க்கம் உள்ளவளை திருமணம் செய்யுங்கள். அப்ப நல்ல மாப்பிள்ளைக்கும் நாயகம் தீனை சொல்லுகிறார்கள், நல்ல பெண் வேண்டுமானாலும் தீனை சொல்லுகிறார்கள். அப்படியானால் உன் வாலிப வயதில் நீ தனக்குள்ளே சேர்த்து வைக்க வேண்டிய மிகப்பெரிய சொத்து தீன் தான் என்பதை அங்கே சொல்ல வேண்டும்.